தூதரவங்க சொன்னதனுடைய அடிப்படையில் இஸ்லாம் என்றாலே நலன் கூடிய மார்க்கம் அதன் அடிப்படையில் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம ரத்த தான முகாம்கள் ரத்த தானங்களை அதிகமாக செய்வோம் மக்கள் வாழ வேண்டும் அதே போன்று வந்து உடல் உறுப்புகளை தானம் செய்யலாமா ஏன்னா நாம் மரணத்திற்கு பின்னாலும் நாம் செய்யக்கூடிய அந்த உடல் உறுப்பு தானங்கள்றது பிற மக்களை வாழ வைக்கக்கூடியதாக இருக்கு அதை மேலோட்டமாக பார்க்கக்கூடிய நேரத்துல பெரும் நன்மைகளை பெற்று தரக்கூடிய காரியமா அதை நாம செய்யலாமா செய்யலாம் என்றாலும் தெளிவாக விளக்க வேணும் அது செய்யக்கூடாது என்றாலும் தெளிவாக விளக்க வேணும் சகோதரர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா அதாவது இஸ்லாம் என்பதே பிறர் நலம் நாடுவதுதான் அத்தீனும் அனு ஹதீஸ் இருக்கு இஸ்லாம் என்றாலே மார்க்கம் என்றாலே அது பிறர் நலம் நாடுவதுதான் அப்படி இருக்கிறதுனால தான் நம்ம என்ன செய்கிறோம் ரத்த தானம் இன்னும் பல உதவிகளை ஏழைகளுக்கு செய்வது இது மாதிரிலாம் பண்ணுறோம் இதெல்லாம் ஒரு கணக்கு இன்னொன்று என்ன கேட்குறாங்கன்னா உடல் உறுப்புகளை தானம் செய்யலாமா செய்யலாம்னா அதுக்கு என்ன ஆதாரம் என்று கேட்கறாங்க இன்னொன்னு என்ன கேட்கறாங்க அது செய்யக்கூடாதுன்னு சொன்னா அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்கறாங்க இது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்ட ஒன்றுதான் இந்த விளக்கங்களை அவங்களுக்கு சொல்லுவோம் முதல்ல நம்ம என்ன பார்க்கிறோம் இது மாதிரியான காரியங்களை நாம் செய்ய வேண்டும் ஒரு மனிதரை வாழ வைத்தவர் எல்லா மனிதரையும் வாழ வைத்தவரை போல மன் அகியாகா பக்க அன்னமா அகியன் நாச ஜெமி ஆ சூறா மாயுதால் வரக்கூடிய அழகான வசனம் ஒரு மனிதரை வாழ வைத்தவர் எல்லா மனிதரையும் வாழ வைத்தவரை போல என்று அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கிறார் அந்த அடிப்படையில் இரத்தம் என்பது நம்ம கொடுக்கறதுனால நமக்கு எந்த பாதிப்புமே கிடையாது ஆனால் இதையும் கூடாது என்று ஒரு கூட்டம் பத்துவா கொடுக்குறாங்க ஆனால் அவங்க தங்களுக்கு மட்டும் வாங்கிக்கிறாங்க ரத்த தானம்னால் கொடுக்கக்கூடாது ஹலால் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களா இப்போ நம்முடைய ஜமாத்தில் ரத்த தானம் கொடுப்பதற்கென்று தனியான அணி போட்டிருக்குறோம் அதுக்குன்னு பொறுப்பாளர் போட்டிருக்குறோம் ரத்தத்தானது நம்ம ஃபஸ்ட்டு இருக்கிறோம் மற்ற ஜமாத்துக்கள்ல சின்ன ஜமாத்து மாதிரி அமைப்புகளை ஆதரிக்கிறாங்களா ரத்தம் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்க கத்த வேணா கொடுப்பாங்க மௌத்தா போனா யாராவது மௌத்தா போனா என்ன செய்வாங்க கத்தம் கொடுக்குறது வருவாங்களே வேறு ரத்தம் கொடுக்குறதுலாம் வர்றது கிடையாது ஏன்னா அவங்களுடைய ஒரு நிலைப்பாடு என்னவா இருக்குன்னா அது கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இப்போ அஜரத்துக்கு அடிப்பட்ருஷின் வைங்க அதை மட்டும் வாங்க மட்டும் செஞ்சுக்குவாங்க ஆனால் மார்க்கெட்டில் அனுமதிக்கப்பட்டது ஏன்னா நமக்கு பாதிப்பு இல்லைங்கிற காரணத்துல என்ன பார்க்கணும் நமக்கு பாதிப்பு இல்லாத போது அதை கொடுப்பதற்கு மார்க்கம் நமக்கு தடுக்காது இந்த இரத்த தானத்தை பத்தி ஒரு விளக்கம் கூட மக்களுக்கு வைங்களேன் இப்போ அதையும் தாண்டி ஆர்கன் டொனேஷன் ஒண்ணு இருக்கு உறுப்புகள் இப்போ கிட்னியை என்ன செய்ய டிரான்ஸ்பிளான் பண்றாங்க ஒரு மனிதனுடைய கிட்னியை இறந்ததுக்கு பிறகு அதாவது மனிதனுடைய உடலில் உடற்கூட்டிலே இருந்து உயிர் போய்விட்டாலும் சில உடல் உறுப்புகள் கொஞ்சம் நேரத்துக்கு தாக்கு பிடிக்கும் அதில் ஹார்ட்டுக்கு ஒரு டைம் வச்சுருக்குறாங்க கிட்னிக்கு ஒரு டைம் வச்சிருக்கிறாங்க அதே போல் ஈரலுக்கு ஒரு டைம் வச்சிருக்கிறாங்க கண்ணுக்கு ஒரு டைம் வச்சுருக்கிறாங்க அதனால தான் கண்ணானம் பண்ணுறாங்கல்ல அதுக்கு ஒரு டைம் இருக்குது இந்த அந்த டைம் வரைக்கும் கண்ணு உசுரோட இருக்கும் வந்து அதை எடுத்துட்டாங்கன்னா அந்த கண்ணை இன்னொருத்தருக்கு மாட்டோம்னா அவருக்கு கண் தெரியும் அதே போல் இறந்த உடனே உடனடியாக வந்து கிட்னி எடுத்தாங்கன்னு வைங்க அதை இன்னொரு நபருக்கு பொருத்தி அவருடைய உயிரை காப்பாற்ற முடியும் இது செய்யலாமா என்று கேட்கிறார்கள் இதை செய்வதற்கும் மார்க்கெட்டில் தடை கிடையாது ஆனால் என்ன நமக்கு பாதிப்பு வரக்கூடாது உயிரோடு உள்ளவர் இதை செய்யக்கூடாது அதுவும் இன்னைக்கு நடக்கிறது அப்போ அத்தாவுக்கு உடம்பு சரியில்லை அவருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் ஒரு ஆள் கிட்னி கொடுக்கணும் கிட்னியை கொடுக்குறாங்கன்னா யாரும் கிடைக்கல அல்லது கிடைச்சாலும் அவர் பணம் கொடுக்கணுமா இல்லை அவர்கிட்ட கிட்னி வச்சுமா அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்குமா கொடுப்பான் அது லட்சக்கணக்கில் கேட்பாங்க அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அந்த மாதிரி ஒரு ரேட் இருக்கும் அப்படி கொடுத்து வேணால் காசு கொடுத்து வாங்கி வைக்க முடியும் அந்த அளவுக்கு இவங்க கிட்ட காசை இல்லை என்ன பண்றது ஏன் கிட்னியே எங்க அத்தாவுக்கு தர்றேன் அப்படின்னு தர்றது அதே போல மனைவியினுடைய கிட்னியே கணவனுக்கு தர்றது கணவனுடைய கிட்னியை மனைவிக்கு தர்றது இப்படி எல்லாம் பண்றாங்கல்ல இதற்கு மார்க்கத்தில் அனுமதி வராது ஏன்னா அது நம்மை பாதிக்கும் நம்மை அழிக்கக்கூடிய ஒரு விஷயமாக அது மாறிவிடும் அதனால உயிரோடு உள்ளவர் ரத்தத்தை கொடுத்தார்னா ரத்தம் திருப்பி ஊறிடும் கிட்னியை கொடுத்த திருப்பி இன்னொரு கிட்னி வந்துருமா அது வராதுல்ல கிட்னி எடுத்து ரெண்டு அல்லாம ரெண்டு தந்துருக்கான் ஒன்றை கொடுத்தாச்சு இன்னொரு முளைச்சி வந்துருமா அது வராது அப்படிங்கும்போது உயிரோடு இருப்பவர்களுக்கு இந்த உறுப்பு தானம் செய்வதற்கு அனுமதி கிடையாது அதுவும் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மூளைச்சாவுன்னு சொல்கிறாங்க இப்போ ஒரு விபத்து ஆகுதுன்னு வைங்களேன் விபத்து ரொம்ப கடுமையான பாதிப்பு ஏற்பட்டு சின்ன சின்ன காயங்கள் இருந்தால் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க ரொம்ப பெரிய பாதிப்பு ஏற்பட்டு அவங்க வந்து அதாவது கோமோ ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க விழிப்பு இருக்காது சுயநினைவு இருக்காது சும்மா பம்ப் பண்ணிட்டு இருக்கும் சாப்பாடு கொடுத்தா சாப்பாடு உள்ள போகும் அந்த மலஞ்சரை வெளியே வரும் அவருக்கு நினைவு இல்லை எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை அப்ப டாக்டர்கள் சொல்லுவாங்க இல்லைங்க இவர் தேரமாட்டார் நீங்க என்ன செய்யலாம் இவருடைய உறுப்பை தானம் செஞ்சு இன்னொருத்தரை வாழ வைக்கலாம் என்றெல்லாம் சொல்லுவாங்க இதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை ஏன் அனுமதி இல்லை அப்படின்னா ஒரு மனிதர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் உயிரோடு உள்ளவர் தான் அவரை நாம் இறந்தவராக கருத முடியாது அல்லா நாடினால் அவருக்கு திருப்பி கூட ஆரோக்கியத்தை கொடுக்க முடியும் நம்ம நம்பணும் டாக்டர் அவர் மருத்துவ அறிவியலை கொண்டு தீர்ப்பளிக்கிறார் இது சில நேரத்தில் பொய்யா கூட போகும் என்ன ஒரு மாதம் கழித்தோ ரெண்டு மாதம் கழித்தோ அல்ல அவருக்கு ஒரு உயிரை நல்ல முறையில் தந்து அவர் எந்திரிச்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்ப உயிரோடு உள்ள ஒருத்தருடைய உடலே உறுப்பை எடுத்து இன்னொருக்கு பொருத்துதல் என்பது அது ஒரு நபரை கொன்றதாகத்தான் ஆகும் சரிங்களா அதனால அதற்கு மார்க்கத்திலே அனுமதி கிடையாது அதே நேரத்தில் ஒருத்தர் இறந்து விட்டார் மவுத் ஐட்டார் மவுத்தான ஒருத்தருடைய உடலிலே இருந்து இது மாதிரியான பாகங்களை எடுத்து இன்னொருத்தருக்கு கொடுத்தல் என்பது மார்க்கத்தில் நேரடியாக தடுக்கப்பட்ட ஒரு காரியம் கிடையாது சரிங்களா ரத்த தானம் செய்யற தான் ரத்த தானம் செஞ்சோம் அந்த ரத்தம் அவரை பாதிக்கலை அதனால அவர் கூடுன்னு சொல்லிக்கிட்டோம் அதே மாதிரி என்ன இறந்தவருடைய கிட்னி எடுத்து வச்சுட்டோம்னு சொன்னா அவருக்கு இது தேவையும் கிடையாது இறந்தவருக்கு இனிமேல் கிட்னி தேவையா இறந்தவருக்கு ஹார்ட்டு தேவையா கண்ணு தேவையா அது மண்ணோட மண்ணாக போக போகிறது அதனால அவசியத்துக்கு எடுப்பது ஓகே சில பேர் சும்மா அதுக்காக வேண்டி இறந்தவருக்கு இறந்தவருக்கு தேவை இல்லைன்னு சொல்லி சின்ன பிள்ளைங்க விளையாடுற மாதிரி போட்டு கிழிச்சு கிழிச்சு தீக்கி போட்டு விளையா விளையாட முடியுமா அது தப்பா போயிடும் ஒரு அவசியத்தோடு ஒற்றுடைய உயிரை காப்பாற்றுறதுக்காக வேண்டி எடுத்து கொடுத்தல் என்பது அது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்ட ஒன்றாகத்தான் வரும் இதை சிலர் கூடாதுங்கிறாங்க கண்டானம் செய்யக்கூடாது இறந்த பிறகும் கூட இறந்த பிறகும் கூட கண் தானம் செய்யக்கூடாது அதே போல கிட்னி தானம் இதுக்கு என்ன ஒரு ஒரு மனிதர் இந்த எப்படி அடக்கம் செய்யப்பட்டாரோ அப்படித்தான் எழுப்பப்படுவார் ஒரு கருத்தை அவங்க சொல்றாங்க அப்ப அந்த மாதிரி எழுப்பப்படும் போது ஒருத்தருக்கு கண்ணை தூக்கிட்டு அல்லது கிட்னியை எடுத்துட்டு அடக்கம் பண்ணும் போது அவர் செய்வார் எந்திரிக்கும் போது கிட்னி இல்லாமல் வந்துருவாரு அல்லது கண் இல்லாமல் வருவாரு என்று அவர்கள் நினைக்கிறார்கள் அப்படி கிடையாது நம்ம சொல்ல போனா எல்லா உடல் முழு உடலோடு அடக்கம் செய்தாலும் அதுக்கு பிறகு என்ன ஆகிறது ரெண்டு மாசம் நாலு மாசம் ஆறு மாசம் எட்டு மாசத்துக்கு பிறகு ஒண்ணுமே இருக்காது இறுதியாக எஞ்சி இருப்பது இந்த ஜா மட்டும் எஞ்சி இருக்கும் நம்ம மனித உடலிலேயே எலும்புகளிலேயே ரொம்ப வலுவான எலும்பு எது இந்த தாடை இங்கிலீஷ் ஜான்னு சொல்லுவாங்க அந்த தாடை மட்டும்தான் தாவ கட்டப்பாங்கல்ல கிராமப்புறங்கள்ல அந்த தாவ மட்டும்தான் கடைசியில் எஞ்சி இருக்கும் மற்ற எல்லாம் அடி வாங்கினேன் இது உறுதியான எலும்பு அப்ப எல்லாமே அது ஒண்ணுமில்லாம தானே போகுது அவர் அப்படியே வருவாரா அப்படி இல்லை அல்ல அவர் உடலை போத்தி தானே எழுப்புறான் அதனால அவங்க சொல்லக்கூடிய இந்த ஆதாரங்கள் என்பது இதுக்கு பொருத்தமானதாக இல்லை சரிங்களா அப்ப இந்த என்ன சொன்னால் ரத்த தானம் ஓகே ஏன்னா அது ரத்தம் திருப்பி ஊறிடுது அதுவும் அளவு யூனிட்னா ஒரு கணக்கு இருக்குது அந்த கணக்கு எடுத்துக்கிறது தப்பு கிடையாது உடல் உறுப்பு தானம் கண் தானம் கிட்னி தானம் இன்னும் சில தானங்களை பொறுத்தவரை உயிரோடு உள்ள வரைக்கும் எடுக்கக்கூடாது அவருக்கு மூளை சொன்னாலும் சரி அவரை பிழைக்க மாட்டான் சரி அவர் உடல்ல இருந்து உயிர் போயிருச்சு என்று கருதும் வரைக்கும் எதையும் இறந்து போய்விட்டால் அவருடைய என்ன எடுத்து கொடுப்பது என்பதற்கு எந்த விதமான தடையும் ஏற்படுத்தவில்லை சொல்லப்பட அது அவருக்கு நன்மையான காரியமாக கூட போயிடும் அவருக்கு பிறகு என்ன அது இன்னொருத்தருக்கு பயன்படுத்து எப்படி ரத்தம் இன்னொருத்தருக்கு பயன்படுத்த கூலி வருதா இல்லையா அதே போல இவருடைய உடல் உறுப்பு இன்னொருத்தருக்கு பயன்படக்கூடிய நேரத்திலே அது அவருக்கு நன்மையான காரியமாகத்தான் அமையும் என்பதைத்தான் நாம் அதுக்குரிய விளக்கமாக சொல்லிக்கொள்வோம் அல்லாஹா